Good morning guys. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா MSS Mettur super service டிரான்ஸ்போர்ட்டோட செடிகளை நம்ம டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டிஸ்பேச் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, அடுத்தடுத்து லீவு, அதுக்கப்புறம் routine works, professional courier pendings எல்லாமே இருக்கிறதுனால கிடைக்கிற டைமில் உங்களுக்கு டிஸ்பேச்சிங் ஒர்க்ஸை நாங்கள் பண்ணி முடிச்சுட்டு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான மதர் பிளான்ட் செண்பகம். இது இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஸோ இது வரணும்னா நீங்கள் அடுத்து இன்னும் ஒரு 8 மந்த்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா இது நாமளே க்ரோ பண்ணி கொடுக்குறது, எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ணல, நாமளே நம்மளோட கார்டனில் போட்டு க்ரோ பண்ணுறதுனால லேட் ஆகும். 8 மந்த்ஸ் கழிச்சு தான் திரும்ப உங்களுக்கு ரீஸ்டாக் வரும். MSS Mettur super சர்வீஸில் புக் பண்ணுறவங்க ப்ளீஸ் உங்களோட மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிவிட்டு நான் ஆர்டரே ப்ளேஸ் பண்ணல, கொரியர் நான் சூஸே பண்ணல அப்படின்னா டிஃபால்ட்டாக ஏதாவது ஒரு கொரியர் சூஸ் ஆகிடுங்க. சூஸ் பண்ணுற நீங்கள் தான் அதை பற்றி அவேராக இருந்துட்டு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம இதில் தான் ப்ளேஸ் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு கான்ஷியஸாக கொஞ்சம் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்னால் என்னன்னே தெரியாதவங்களுக்கு இது ஒரு லாரி சர்வீஸ், வீட்டுக்கு வராது, நீங்கள் தான் போய் வாங்கிக்கணும். ஓப்பன் பார்சலில் இப்போ எப்படி நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேனே சேம் ஆஸ் it is நான் அப்படியே தான் பார்சலில் போட்டு சென்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? உங்களுக்கும் இந்த மாதிரி தான் ஓப்பன் பார்சலில் வரும். மேலே ஒயிட் டேப் போட்டு கவர் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். ஓகேங்களா? இதை பற்றின வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.